ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்த சாப்பாடு அப்படின்னு பார்த்தா என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இங்கே நம்ம வீட்டில் வந்த சாப்பாடு என்னென்னா இந்த ஒயிட் ரைஸ். இந்த ஒயிட் ரைஸும் இந்த சிக்கன் குழம்பும் சிக்கன் குழம்பும் இந்த கீரைகள், பச்சை மிளகா, இது இங்கே கொடுத்தாங்க. இது இந்த சாப்பாடு என்னன்னா மஜ்பூஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து சுர்ராவிலேருந்து நமக்கு வந்தது, இன்னொரு வீட்டிலேருந்து. இந்த ஜூஸு, இந்த மில்க்கு, இதெல்லாம் இங்கே கொடுத்தது. இதுவே ரெண்டு பேர் மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. ஒரு ஹேட் பாக்ஸில் போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த ஒயிட் ரைஸ் சாப்பிட்டாவே போதுமானது. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பிரியாணி மாதிரி நம்ம ஃப்ரெண்டு வந்து இங்கே செஞ்சு கொடுத்தாரு. அவருக்கு வந்து இன்றைக்கி வந்து இதுவாக பர்த்டேவான் பொங்கல் அன்னைக்கு. அதனால் அவர் வந்து இந்தாங்க நம்ம ஊரில் செஞ்ச பிரியாணி, அது இல்லாமல் ரைத்தா எல்லாம் வச்சு அவர் கொடுத்துட்டாரு. இப்போ இவ்வளவு எப்படி நம்ம சாப்பிட்றது ஒன்றும் புரியல. எதை சாப்பிட்றது, எதை வைக்கிறது, எதை விடுறது தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட என் கூட சாப்பிட வரணும் வாங்க, வந்து ஒன்றா சாப்பிட்லாம். Okay, bye.